கீதா,
ஆ அத்தான்.
என்ன எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்க?
இல்லை அத்தான், இப்போ தான் அப்பத்தாட்ட பேசினேன்.
பேசுனியா? என்ன சொன்னுச்சு?
ஒன்றும் இல்லடி, சுளுக்கு தான், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னுச்சு.
அதை நினச்சிக்கிட்டு நீ ஏன் உம்முன்னு இருக்க?
இல்லை ஒன்றும் இல்லை,
கீதா, என்கிட்ட பொய் சொல்லாத. எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி இருக்கிற ஆளே கிடையாது. என்னடி ஆச்சு உனக்கு? அத்தாங்கிட்ட சொல்ல மாட்டியா?
சொல்லக்கூடாதுன்னா இல்லை அத்தான்.
என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி உம்முன்னு இருக்க?
அது வந்து நான் சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே.
அதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன், சொல்லு.
இல்லத்தான்.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன
எங்கள் அப்பா பேசுனதை வச்சு தானே நீ ஒரு மாதிரி இருக்க.
அது மட்டும் தானேன்னு சொல்ல முடியாது.
பின்ன என்னடி?
இல்லத்தான்.
வேற என்னடி?
இல்லை, பிரீத்தி இந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. அதை பற்றியும் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னடி ஆச்சு உனக்கு? எங்கள் அப்பா ஏதோ யதார்த்தமாக பேசிட்டாரு, அதை ஒன்றும் மனசில் வச்சுக்காத என்ன. ஏன்னா அம்மாச்சி அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவை கொடுமைப்படுத்தியிருக்கு. இங்கே வீட்டில் வந்து கொடுமைப்படுத்துறதெல்லாம் உனக்கு தெரியாதுல்ல.
ஐயோ அத்தான், எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. யாராக இருந்தாலும் அப்படி தானே நினைப்பாங்க. மாமா நினச்சதுலையும் ஒன்றும் தப்பு இல்லை. நான் அவர் சொன்னதுக்கெல்லாம் தப்பாக எதுவும் நினைக்கல அத்தான்.
எங்கள் அப்பா ஒன்றும் நீ தப்பாக நினைக்கலையே.
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தான். எனக்கு நினப்பெல்லாம் இப்போ நான் டீம் லீடர் ஆகிட்டேன். டீம் லீடராக இருக்கிறவங்கள நான் எந்த அளவுக்கு பேசியிருக்கேன்னு எனக்கே தெரியும். இப்போ நான் டீம் லீடராக ஆயினதுக்கு அப்புறமேட்டு என்னையும் இந்த மாதிரி தானே மோசமாக பேசுவாங்க. அதெல்லாம் நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. ஒரு விதமாக பயமாகவே இருக்குது.
இதுதான் உன் பிரச்சனையா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்.
என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு நாளைக்கு ஆஃபீஸ் போகவே பயமாக இருக்குது தெரியுமா?
ஏன் லூசு?
என் டீமில் பிரீத்தியும் இருக்கால, அதை நினச்சி தான் ரொம்ப பயமாக இருக்குது.
என்னது, பிரீத்தி இருக்கிறதுனால உனக்கு பயமா இருக்கா?
ம் ஆமாம் அத்தான்.
அவளை பற்றி நீ ஏன் பயப்படணும்?
இல்லை அத்தான், நான் அந்த கம்பெனியில் ஒரு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நான் பண்ணதே கிடையாது.
என்ன சொல்ல வர?
எங்கள் டீம் லீடர் கணேஷ் இருக்கார்ல, அவர் சரியான ஆளத்தான், பயங்கரமான கிரிமினல்.
ஆமா.
என்ன பண்ணாலும் தான் தான் பண்ணேன்னு சொல்லி பேர் வாங்கிக்கிட்டு போயிடுவார்.
ஓ அப்படியா?
ஆமாம் அத்தான், அவர் மத்தியில் எப்படி பிரீத்தி இப்படி பண்ணா, அதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ நான் டீம் லீடர் ஆயிட்டேன்னு அவர் காண்டா இருப்பார்ல, கண்டிப்பாக எதையாவது ஒன்று பண்ணுவார். அதை நினச்சி தான் அத்தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
இங்க பாரு கீதா, அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு நீ பயந்துட்டே இருந்தீன்னா நீ முன்னேறவே முடியாது.
அதெல்லாம் சரிதான் அத்தான், ஆனால் அங்கே போகும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே.
ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு.
ம் சொல்லுங்க.
ப்ரெசன்டேஷன் நீ சூப்பராக பண்ணியிருக்க கண்டு தான் அவங்க யார் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டாங்க.
ஆமாம், ஆனால் பிரீத்திக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு கணேஷ் இந்த மாதிரி கேரக்டர்னு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கத்தான். இதனால பிரீத்திக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல.
அந்த அளவுக்கு அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் அவர் இவ்வளோ திமிரா திரியிறாரு. அவர் யாரோன்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே. ஏன் அவருக்கு மேலே மேனேஜர் யாருமே இல்லையா?
இருக்காங்க, அன்னைக்கு லாஸ்ட் டைம் கூட நான் லீவ் கேட்டதுக்கு வல்லுன்னு விழுந்தாரு.
யார், கணேசா?
ஆ ஆமாம் அத்தான், அதனால தான் எனக்கு பயமாக இருக்கு.
என்ன உனக்கு பயமா இருக்கா? என்னைய எப்படி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவ?
அத்தான் நீங்களும் அவரும் ஒன்றா?
இங்க பாரு கீதா, நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான். என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம பயந்து ஒதுங்கி போகிறதுனாலயோ இல்லை வேணான்னு விடுறதுனாலயோ அது நடக்காம இருக்காது. என்ன புரிஞ்சுதா?
அத்தான் எனக்கு பயமாக இருக்கத்தான்.
அடியே, என்ன ஆனாலும் சரி எப்போவுமே நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதுக்கும் பயப்படாத என்ன. நீனு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமே உன்னோட டேலண்ட்டு தான். அவர் என்ன பண்ணிட போறாரு? மிஞ்சி மிஞ்சி போனால் உட்காந்து பழி வாங்குறேன்ற பேரில் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு. அதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காத. நீ பாட்டுக்கு உன் வேலையை மட்டும் பாரு. பத்தாததுக்கு உன் டீம்ல தான் பிரீத்தி வேற இருக்கால்ல, அவளும் உன் கூட தானே இருக்கா. அப்புறம் எதுக்கு கவலைப்படுற?
அதான் அத்தான் எனக்கும் ஒன்றும் புரியல. என்னோட டீமில் தான் அவளும் இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் அவருக்கு வேண்டாதவளாக போயிட்டோம். அப்படி இருக்கும்போது ஏதாவது கரு வச்சு பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு தெரியாதத்தான், ஐடி ஃபீல்டுலலாம் பிளாக் மார்க் கொண்டு வெளியில் வந்துட்டோன்னு வைங்க, அதுக்கப்புறம் திரும்பி போய் அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வேறு கம்பெனியில் உட்காரவே முடியாது. எப்போவுமே அந்த பிளாக் மார்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அச்சோ, ஐடி ஃபீல்டில் உனக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன? தெரு முகனையில் நம்ம பொட்டி கடை போட்டு உட்காந்துடலாம். உன்னைய நான் பார்ப்பேன், என்னைய நீ பார்ப்ப.
அச்சோ விளையாடாதீங்க அத்தான், நான் எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்க.
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? அந்த கணேஷ் தானே?
ஆமாம் அத்தான், அதுவும் பிரச்சனை தான். அப்புறம் இந்த பிரீத்தி,
அடியே, அவளை கண்டு என்னடி பிரச்சனை?
அவள் இந்த அளவுக்கு டேலண்டாக தைரியமாக பண்ணுறா, என்னால் ஏன் அது பண்ண முடியல
அதை தாண்டி நானும் சொல்கிறேன், நீயும் பயங்கர டேலண்ட்டு தான். ஆனால் நீ பயப்படுறதுனால உனக்கு அது தெரியாமே போயிடுது.
அப்படிங்கிறீங்க?
அந்த கணேஷ்னால என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூட சப்போர்ட்டுக்கு எப்போவுமே இருப்பேன். அப்புறம் என்ன பிரச்சனை நடந்தாலும் என்கிட்ட சொல்லணும், சரியா?
ம் சரி அத்தான்.
அடியே, அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவேன்.
சரிங்க அத்தான்.
ம், இப்போதான் என் கீதா மூஞ்சி பார்க்க அழகா இருக்கு. சரி, தூங்குவோமா?
ம் தூங்குவோம் அத்தான். எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா?
ஏன்
இல்லை எனக்காக நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அதை நினச்சிதான்.
லூசு, உனக்காக நான் சப்போர்ட் பண்ணாம வேற யார் பண்ணுவா?
அதெல்லாம் சரிதான் தான். என்னை இந்த அளவுக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
டேய், மோட்டிவேட் பண்ணுறது தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். இப்படி பக்கத்தில் வரதெல்லாம் பிடிக்காது சொல்லிட்டேன்.
என்ன உனக்கு பிடிக்காதா?
அப்படி சொல்ல வரல,
பின்ன மேடம் எப்படி சொல்ல வந்தீங்க?
ஒன்றும் இல்லை.
சரி, தூங்கலாமா?
ம் சரிங்க தான்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
மங்களம் பொங்கிட நெஞ்சங்கள் சேர்ந்திட நினைக்க நினைக்க மனம் ஜொலிக்க ஜொலிக்க இங்கு மங்கள வாத்தியம் ஒலிக்க ஒலிக்க இங்கு சொந்தங்கள் சேர்ந்ததே.
கயல் போகவும் வீடே வெடிச்சோடி போயிடுச்சு. இருந்துக்கிட்டு நையா நையா நையான்னு கத்திக்கிட்டே இருப்பான். இப்போ என்ன பண்ணுறானோ தெரியல. வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவன் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ தூர போயிட்டான். அவன் சவுண்டு ஒன்றுமே கேட்காம அமைதியாக வீடே வெறிச்சோடி கிடக்கு. ம் இதுக்கப்புறம் அவள் எப்போ வருவாளோ தெரியல. அவங்க மாமியாக்காரி பார்த்துக்கிறாளோ பார்த்துக்கலையோ. எனக்கு தெரிஞ்ச கயல் நல்லா பார்த்துப்பா. பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி தான் அனுப்பி வச்சேன். அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியலையே. ஃபோன் அடித்து கேட்போமா? வேண்டாம் வேண்டாம், அந்த ஆள் வேற உட்காந்துருப்பான். எதுக்கு தேவையில்லாமல் ஃபோன் அடித்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு. சரி, வாங்கனே கூப்பிடவே இல்லை. வெக்கங்கிட்ட நாய்ங்க எப்படி தான் வந்து நிற்கிதுங்களோ தெரியல. மரியாதையே கொடுக்கல. வெக்கமே இல்லாத நாய்ங்க தானே, அப்படி தான் இருக்கும். இதுங்களெல்லாம் என்ன பண்ணாலும் இப்படி தான் கிடக்குங்க போல. சீ, எல்லாம் என்னைய சொல்லணும். போய் நான் தானே போய் பொண்ணு எடுத்தேன், என்னைய சொல்லணும். தேனை தான் வரா போல. இந்த சான்ஸை விட்டோம் அதுக்கப்புறம் பேசவே முடியாது. ஜாடியாக எதையாவது பேசி விடுவோம். சரி, வெக்கங்கிட்ட நாய்ங்க எப்படிதான் வீடு தேடி வர முடியுதோ தெரியல. இதெல்லாம் என் மைனி வேற என்னமா நடிப்பு நடிக்கிறா. நம்மளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களோ. அப்பயே என் மைனிக்காரட்டே சொல்றேன், உன் மக மேனாமணிக்க கூட்டிட்டு போடின்னு. கேட்டாலும் அந்த பூசணிக்கா அந்த சனியனை இங்கேயே விட்டுட்டு போயிருக்கா. இவெல்லாம் விளங்குவாளா? நல்லாவே இருக்க மாட்டா, நாசமா போயிருவா. எவ எவ என் பாவத்தை கொட்டிக்கிறாளோ அவ அவ கண்டிப்பா நாசமா தான் போவா. எழுதி வச்சுக்கோங்க. என் உழைப்புல என் சோத்தையும் தின்னுவாள்களாம், என்னைய பத்தி குறை வேற பேசுவாள்களாம். இவளுகெல்லாம் விளங்குவாள்களா? சரி, இவளுகளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆளு மயிறு. இவளுகெல்லாம் என்னத்தை சொல்றது? உப்பு போட்டு சோத்தை தின்னாதானே சொரணை இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது போல. உப்புலே ஊறி போனாலும் சொரணை கெட்டத்தனமாக தான் இருப்பாளுக போல. கருமம் கருமம். இத்தனைக்கும் அவளை விட இளம் வயசு. நானே எம்புட்டுக்கொள்ள வேலை பார்க்குறேன். ஏன் அந்த குண்டு தக்காளி தின்னுபிட்டு தின்னுபிட்டு நல்லா உடம்பேத்தி வச்சிருக்கு. எந்திரிச்சு அவன் மகளுக்கும் பார்க்காது மருமகளுக்கும் பார்க்க முடியாதுன்னு தான் இங்கே தள்ளிவிட்டு போயிருக்கு. இப்படியே ஊதிட்டு போய் ஒரு நாள் வெடிச்சிட போது பாரு. நல்லா உட்காந்து உட்காந்து தின்னுவா போல. அதான் இப்படி ஊதி போய் கிடக்குறா. நம்மளாம் எம்புட்டுக்கொள்ள வேலை பார்த்தோம், கொஞ்சமாக தானே சாப்பிட்றோம். நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிட்டாதான் உண்டு. இப்படி குண்டாய் கிடக்குறாளே, விழுந்து கிடந்தாலும் எவ பாப்பா? இவ மகாக்காரி வந்து பார்க்க போறாளா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மகளுக்கே பத்து பேர் வேலை பார்க்கணும் போல. இவ ஆத்தாக்காரிக்கு இருபது பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் எங்கள் அண்ணனை சொல்லணும். அப்போவே ஒரு வேலையும் பார்க்காம தான் சுற்றிட்டு கிடந்துச்சு. அம்போட்டு கொள்ள வேலையும் என்னையே தான் வாங்குச்சு. சரி வயசாயிடுச்சு, இப்பயாவது புத்தி வந்து திருந்திருக்கும்னு பார்த்தா இப்பயும் அப்படிதான் கிடக்குது. இவெல்லாம் விளங்குவாளா? நாதாரி நாதாரி.
வேலை செய்யாமல் எப்படி ஓப்பி அடிக்கலான்னு தேனுக்கு எப்படி தெரியும்னு இப்போதானே எனக்கு புரியுது. அவள் ஆத்தக்கறி அப்படி தானே இருக்கா, வந்தா ஒரு வேலையை கூட பார்க்கல. அவளோட பேர விசேஷம் தானே, வந்து ஒரு காய்கறி பரிமாறுறது எதுவும் கிடையாது. உட்காந்துக்கிட்டு கதை பேச வேண்டியது, ஊரு கதை உறவு கதை அம்புட்டு கதையே பரப்பி விட்டுட்டு போக வேண்டியதுதான் வேலை. இவளெல்லாம் என்னத்தை சொல்ல, ஏதோ வயசு கூட இருக்கேன்னு சொல்லிட்டு மரியாதையா பேச வேண்டியதா இருக்கு. இவெல்லாம் என் கால் தூசுக்கு வருவாளா? ம் வீட்டில் அம்புட்டு கொள்ள வேலை பார்க்குறேன் நான். அவள் மகளுக்கும் சேர்த்து தான் நான் வேலை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவ உட்காந்துக்கிட்டு இருக்காளா இல்லை கையில் பிடிச்சி வேலை வாங்க போறாளா என்ன ஏதுன்னு தெரியல. நான் பெற்று வச்சிருக்க ரெண்டும் அடி முட்டாளுங்களா இருக்குங்க. அது என்னன்னா அது மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, இது என்னன்னா இது மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டையும் பெற்றுவிட்டு சும்மா தான் கிடக்கணும் நான். இருந்தாலும் ஒன்றும் கேட்க மாட்டான். கேட்டால் என் பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிடும், அது கெட்டு போயிரும், நீ வாய முடிட்டுரு அப்படின்னு என்னைய தான் அதட்டுறதுல தான் இருக்கானே தவிர தான் மருமகளை என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்குறானா? ம் அப்படியே கேட்டு தாளம். சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் வேலை செஞ்சு உழைச்சி சாப்பாடு போடுவோமா? இந்த அம்மனி உட்காந்து அமைதியாக சாப்பிடுவாளுகளாம். எந்த ஊரில் இந்த மாதிரிலாம் நடக்குது? இந்த ஊரில், அதுவும் என் வீட்டில் மட்டும்தான்ப்பா இந்த மாதிரிலாம் நடக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் தலை எழுத்தேன்னு பண்ண வேண்டியதாக இருக்குது. போகிறதுக்கு இடம் இல்லாமல் இல்லை, போயிடுவேன். நாதி சிரிச்சிருமேன்னு தான் அமைதியாக இருக்கேன். அதை கதுங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டா பரவாயில்ல. இதோ வந்தால அம்மா கறி கூப்பிட்டால போய் தொலைய வேண்டியதானே. இருந்துக்கிட்டு ஏன் உயிரை வாங்க வேண்டியது? இவளுக்கெல்லாம் பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு எனக்கு என்ன தலையெழுத்தா? இருக்கட்டும் இருக்கட்டும், குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன். எல்லாத்தையும் என்ன கேட்டுவிட்டு தான் போயிருக்கா. அப்பயாவது புத்தி வருதான்னு பார்ப்போம். இந்த எடுபட்ட சிறுக்கி போய் என் மகன்கிட்ட தான் புட்டு கொடுப்பாளே தவிர புத்தியெல்லாம் வர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. போட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, அவனு வந்து என்னத்தை பேசிட போறான்? அம்மானு மதிக்கிறது கூட கிடையாது. அவன் வந்து பேசட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன். என்னை என்ன என்ன இழிச்ச வாயின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? என்ன எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு? ம்
எங்க தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போனவன் என்ன அழகானா இவ்வளோ நேரமாவா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இதோ வந்துட்டா. தேனு தேனு, என்னாச்சு இவளுக்கு? என்னமோ கூப்பிட கூப்பிட அமைதியை எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அடியே தேனு,
ஆ மாமா,
என்னாச்சுடி? இவ்வளோ வாட்டி நான் கூப்பிட்டேன், காதுல விழுகாம அங்கிட்ட என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
என்ன கூப்பிட்டீங்களா?
என்னடி ஆச்சு?
அது வந்து மாமா, வேணாம் தேனு, மாமா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக சண்டை தான் வரும். அத்தை கிட்ட போய் இப்போ சண்டை போட்டுட்ருப்பாரு, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுறது தான் நல்லது. பரவாயில்ல, நம்ம அத்தை தானே, பேசுனா பேசிட்டு போகிறாங்க.
தேனு, என்ன இவ அப்பப்ப சைலண்ட் மூடுக்கு போயிடுறா? தேனு,
ஆ மாமா,
என்னடி ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை மாமா.
எதையோ பார்த்து பயந்த மாதிரி நிக்கிற.
ஆ ஆமாம் மாமா, நான் உன்னை பார்த்து பயந்துட்டேன்.
என்னடி பார்த்த?
ஆ உங்கள் கருப்பாம்பூச்சி.
என்னது கரப்பாம்பூச்சியா?
ஆ ஆமாம் மாமா.
ஏண்டி வாய்க்கிலே பேச தெரியுதுல்ல, கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் போய் பயப்படுற?
உங்களுக்கு என்ன கரப்பாம்பூச்சின்னா பயம் இல்லை? இது எப்படி ஸ்வொய் ஸ்வொயின்னு பறக்குது தெரியுமா?
எப்படி சொய் சொயின்னா?
ஆ ஆமாம்.
அதை பார்த்து மேடம் பயந்துட்டீங்க.
பின்ன நான் வேற எதுக்காகலாம் பயப்பட மாட்டேன். பாம்பெல்லாம் கையில் பிடிச்சிருவேன் தெரியுமா?
யாரு நீனு?
ஆ எனக்கு இந்த கரப்பாம்பூச்சியை பார்த்தா மட்டும்தான் பயம்.
அப்படியா? இதோ அங்க பாரு, பாம்பு பாம்பு.
எங்க? ஆ பாம்பு எங்க எங்க எங்க?
அடியே,
என்ன மாமா எங்க இருக்கு பாம்பு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் சும்மா சொன்னேன்.
என்னது சும்மா சொன்னீங்களா?
ஆமாம், நீ தான் ஏதோ பாம்பை பார்த்தா கூட அமைதியாக இருப்பேன், கரப்பாம்பூச்சியை பார்த்தா மட்டும்தான் பயம்னு சொன்ன. பாம்பை பார்த்தாலும் உனக்கு பயம் போலையே.
உங்களை மாமா வச்சேன்னு சும்மா விடுறேன்,
இல்லைன்னா என்ன மேடம் பண்ணியிருப்பீங்க?
கடிச்சு கொதறி வச்சிருவேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி, பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன் என்ன?
ம் ம் நானாவது தைரியமாக இருப்பேன் போல. உங்களால் தான் நான் பயந்து பயந்து இருக்க வேண்டியதாக இருக்குது.
சரி சரி, சாரி தேனு.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பயமுடுத்தாதீங்க மாமா. வயிற்றுக்குள்ளார பாப்பா இருக்குல்ல, பயப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா, எனக்கு தெரியாதுடி, சாரிடி. என் செல்ல பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
ம் ம் ஒன்றும் ஆகலை. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ணீங்க அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
சரி சரி, சாரி தேனு, சாரிடி. நான் வேணா உன் காலில் விழட்டுமா?
காலையா? ஐ இது நல்லா இருக்கே. ஆ சரி.
என்ன சரி?
என் காலில் விழுகிறேன்னு சொன்னீங்க,
இதை சொல்லி சிக்ஸ்டி செகண்ட் ஆயிடுச்சு.
அதனால?
நான் இன்னுமே காலிலலாம் விழ மாட்டேன்.
டேய் ஃப்ராடு,
யாரு ஃப்ராடு? புருஷங்காரன் காலில் விழுவுறான்னு சொன்னோன்னே முகம் மாறி சரி சரின்னு ஒத்துக்க ஆரம்பிக்கிறீல, அப்போவே எனக்கு புரிஞ்சுட்டு. அதனால தான் நான் உஷாராயிட்டேன்.
ஆளை சைஸையும் பாரு. ஏன் மாமா நான் உங்களை கஷ்டப்படுத்துகிறேனா?
இல்லையே.
இல்லை நான் மாசமாக இருக்கேன்ல, இதை வச்சு வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறீங்க, ரூமெல்லாம் கூட கூட்டுறீங்க.
ஆமாம்,
நான் உட்காந்துட்டு உங்களை வேலை வாங்குறேன்னு எனக்கு தோணுது மாமா. அந்த மாதிரி இருந்தால் சொல்லிவிடுங்க, நானே எல்லா வேலையும் பார்க்குறேன்.
உன்னை இப்போ உதைக்க போகிறேன் பாரு.
ஏன் மாமா?
உன்னை வேலை பார்க்க விடுறதுக்கா நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது. இனிமேட்டு நம்ம ரெண்டு பேரும் இல்லைல்ல, நம்ம மூணு பேரும் ஆக போகிறோம். அந்த சந்தோஷமான தருணம் எப்போ வருதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீ என்னடான்னா இப்படி பேசுற?
இல்லை மாமா, எனக்கு தோணுச்சு அதான். பேசாமல் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டுமா?
நீ இப்படிலாம் பேச மாட்டியே. எங்கள் அம்மா எதுவும் உன்னை திட்டுனாங்களா?
சே சே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, சம்திங் எதுவும் நடந்திருக்கு. நீ என்கிட்ட சொல்ல பயப்படுற, அப்படித்தானே?
இல்லை இல்லை மாமா, நீங்கள் இருக்கும்போது அத்தை என்னை என்ன சொல்லிடுவாங்க? அதெல்லாம் என்னைய ஒன்றும் சொல்லலை, நானாக தான் கேட்குறேன். உங்களுக்கும் சிரமம் தானே, நீங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோமே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா சம்பளம் கம்மி தானே மாமா?
அதெல்லாம் என் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை என்னால் தானே எல்லாமே, அதான் நான் கேட்குறேன். வேணும்னா ஒரு மாதம் நான் எங்கள் வீட்டில் இருக்கேன், ஒரு மாதம் இங்கே இருக்கேன். நீங்கள் ஒரு மாதம் ஆஃபீஸ் போங்க, ஒரு மாதம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வரீங்களா?
அதெல்லாம் முடியாது.
இந்த பத்து மாசமும் உன்னை என் கூடவே தான் வச்சு பார்த்துப்பேன். உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் வேணா உன்னை அனுப்பி வச்சிடறேன்.
இல்லை இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட புருஷன் கிடைக்கணும்னு தான் எல்லா பிள்ளைங்களும் ஆசைப்படுங்க. அப்படி கிடைச்ச உங்களை நான் இந்த மாதிரிலாம் நினைப்பேனா?
அப்போ பேசாம என் கூடவே தான் இருக்கணும், சரியா?
ம் சரி மாமா. ஏன் மாமா, நானா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
என்னடி? ஆமா.
நிஜம்மா?
நிஜம்மா.
ம்.
சரி சரி, தூங்கலாமா?
ஆ தூங்கலாம். இவனை எப்படி போவிடாமல் தடுக்கிறது? ஐயோ, இப்பன்னு பார்த்து ஒரு ஐடியா கூட விட மாட்டேங்குது. ச்சே,
மலையென்று நினைத்தேன் என்னை மல்லிகையால் மலையை சாய்த்தா, நெற்றி பொட்டில் என்னை வைத்தாலே. ஓ பிரம்மா ஓ பிரம்மா, இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா.
சாபம் தாண்டா உன்னைய சாபம் பிடிக்காம இருக்கு பாரு. ஐயா இப்போ ஜாலியாக இருக்கிறதுனால பாட்டு பாடிக்கிட்டு குளிக்கிறாரோ? வரட்டும், திமுறை பிடிச்சவன்.
ஹாய் டார்லிங், என்னடி இப்படி பாண்டுகளா குளிக்காம உட்காந்துருக்க?
ம்.